பொதுவாகவே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சளி பிடிச்சிதுன்னு சொல்லுவோம். பொதுவாகவே நமக்கு வந்து சளி பிடிக்கிறதில்ல, சளி போகுது. ஆரம்ப காலத்தில் ஃபஸ்ட் நமக்கு சளி பிடிக்கும். சளி இருக்கனால தான் இருமல் வரும். ரெண்டாவது சளி இருக்கனால தான் காய்ச்சல் வரும். நம்ம என்ன பண்ணுவோம், சளி பிடிச்சிருச்சு அப்போ தான் பிடிச்சிருச்சுன்னு நினைப்போம். சளி வந்துட்டு பிடிச்சிருச்சு, ஆரம்பத்துலேயே பிடிச்சிருச்சு, அந்த பிடிச்ச சளி வந்து வெளியே போயிட்டுருக்கு. அதோடைய நிலை தான் நமக்கு இருமலாக வந்து என்ன பண்ணால் சளி வந்துட்டு நம்முடைய நுரையீரல் பகுதியில் என்னவாக இருக்கும் அப்படின்னா நமக்கு ரொம்ப கெட்டியான முறையில் இருக்கும் அந்த சளி. அதாவது அந்த சளி என்ன ஆகும் அப்படின்னா அந்த இருமல் மூலிமா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அது எப்போ எப்படி நம்ம ஒரு கல் இருக்குது, கல்லை வந்துட்டு ஒரு சுற்றில் வச்சோ ஏதோ ஒன்று பண்ண உடைக்கிறோம். அதே போல் இருமல் வரும்போது அந்த அதிர்வுகள் மூலிமா அந்த சளி என்ன ஆகும்னா உருக்கப்படும். அந்த கொஞ்சம் இது அப்போ தான் நமக்கு சளியாக, அதான் இருமல் வருது. இப்போ இயற்கை ஒருபோதும் தவறு செய்யாது. இருமல் ஏன் வருது அப்படின்னா அந்த சளியை வந்துட்டு அதை பிரித்து வரக்காக வருது. இப்போ காய்ச்சல் ஏன் வருது அப்படின்னா அந்த இருமல்னால முடியாத ஒரு வேலை சுமை ஏற்படும். என்ன அப்படின்னா நமக்கு அடுத்து என்ன ஆகும்னா காய்ச்சலாக வந்து அந்த சளியை குணப்படுத்தும். அப்போ என்னென்னா நமக்கு காய்ச்சல் அப்படிங்கிறது ஏன் வந்துச்சு அப்படின்னா சளிக்காக காய்ச்சல் வந்துச்சு. எப்போ அந்த சளி நல்லாகுதோ அந்த காய்ச்சலும் சரியாயிரும். சரிங்களா? அப்போ வந்துட்டு சளி எப்படி உருவாச்சு அப்படின்னா நம்ம உணவுப் பொருள் வந்துட்டு நம்ம ஏதோ ஒரு உணவு சாப்பிட்டோம், அந்த உணவு வந்துட்டு நமக்கு உணவாக கிரியேட் ஆகாமல் அந்த உணவு சத்துமான கிரியேட் ஆகாமல் கழிவாக கிரியேட் ஆயிடுச்சு. அதன் கழிவாக ஆனனால காரணம் என்ன ஆச்சுன்னா நமக்கு வந்து சளி பிடிச்சிருச்சு. சளி வந்துட்டு நமக்கு பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா இதன் காரணமாக தான் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு இருமலும் அதே போல் வந்துட்டு தொண்டை கரகரப்பு, இருமல், அந்த குமட்டல், அந்த ஒரு மாதிரி நெஞ்சு இதை கஷ்டமாக இருக்கிறதெல்லாம் ஏற்படும். இதுக்கப்புறம் என்ன காய்ச்சல் உருவாகும். இப்போ காய்ச்சல் வந்து கடைசி ஸ்டேஜ் என்ன பண்ணும் அப்படின்னா இதெல்லாம் மாதிரி குணப்படுத்துற மாதிரி காய்ச்சல் வர வச்சு என்ன பண்ணால் உடம்பு வந்துட்டு என்ன பண்ணால் பசி இல்லாமல் ஆயிரும், தாகம் எடுக்காமல் ஆயிரும், உடல் சோர்வு ஏற்படும், படுத்தே இருப்போம். இந்த நேரத்தில் உடம்பு என்ன பண்ணால் அந்த கழிவு வந்து வெளியே தள்ளும். அப்போ என்னென்னா நம்ம நாள்பட்ட கழிவாக இருக்கும்போது சளி அது என்ன பண்ண, சளி என்ன பண்ணால் காய்ச்சலும் குணப்படுத்துது. நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு குழந்தைகளுக்கு இந்த காய்ச்சல் சளி எல்லாம் பிடிக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா சளி இப்போ தான் பிடிக்குதுன்னு நினைப்போம். சளி இப்போ பிடிக்கல, அது ஏற்கனவே பிடிச்சது இப்போ சரியாயிட்டு இருக்கு. பொதுவாக சளி வந்துருச்சு அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஏதோ ஒரு மருத்துவம் மேற்கொள்வோம். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளை வச்சு பண்ணுவோம். பொதுவாக என்னென்னா இந்த சளிக்கு காரணமே அஜீரணம் தான். அப்போ என்ன அப்படின்னா நீங்கள் பசிச்சு சாப்பிடாதனால இல்லை அந்த உணவு பொருள் ஜீரணிக்கப்பட என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு சளியாக கன்வெர்ட் ஆகி அப்படி இருக்குது. இப்போ நீங்கள் என்னதான் நீங்கள் தண்ணி குடித்தாலும் என்னதான் மருந்துகள் எது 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 எடுத்துட்டாலும் சரி, இயற்கையான முறையில் என்ன எடுத்துட்டாலுமே ஜீரணம் அப்படிங்கிறது அடிப்படையாக இருக்குது. நீங்கள் பசிச்சு எது சாப்பிட்டாலும் அது உணவு வந்து சத்துமானமாக கிரியேட் பண்ணும். பசிக்காமல் எது சாப்பிட்டாலும் அது கழிவு தான். இப்போ என்ன தெரியும்னா சளி பிடிச்சிருச்சு என்ன பண்ணும் அப்படின்னா சாப்பிடாமல் இருக்கணும், பசியே இருக்காது, தாகமும் இருக்காது, தண்ணி குடிக்காமல் இருக்கணும். இப்போ குழந்தைகளுக்கு என்ன பண்ணால் இது மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம என்னென்னமோ பண்ணுவோம், என்ன பண்ணாலும் அது கேட்க கேட்க திரும்ப அதே தொந்தரவு பண்ணிகிட்டே தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா சளி பிடிச்சிருச்சு அந்த குறிப்பிட்ட நாள் ஒரு கொஞ்சம் காலங்களில் சளி போகிற வரைக்கும் சளி இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம என்ன நினைப்போம், சளி இப்போ தான் பிடிச்சிருச்சு, சளி வந்துகிட்டே இருக்குன்னு நினைப்போம், சளி போயிட்டுருக்கு. அப்போ என்ன அப்படின்னா நம்ம வந்து சளி பிடிச்சி அப்படின்னா பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருந்தாங்கன்னா சளி அப்படியே தன்னை போல சரியாயிரும். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே வேலை என்ன அப்படின்னா பசிச்சு அந்த குழந்தையா இருக்கும் நம்மளாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த என்ன பண்ண அப்படின்னா ஒரு குழந்தை அழுகுது, இல்லை நமக்கே கஷ்டமாக இருக்குன்னா தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னா அது உண்மையான தாகமானு பார்க்கணும். இப்போ என்னென்னா நம்ம வந்துட்டு தண்ணி தாகம் உண்மையாகவே இருக்காது, பசியும் இருக்காது. இப்போ இது ரெண்டையும் நம்ம அனுமானிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா, பசிச்சு தாகிச்சு இருந்தோம்னா சளி வந்து சீக்கிரமாக சரியாயிரும். இதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஏதோ ஒன்று பண்ணுறோம், திரும்ப திரும்ப சாப்பிட்டுட்டே இருந்தோம், ஏதோ ஒன்று முயற்சி பண்ணிட்டே இருந்தோம்னா திரும்ப திரும்ப சளி உருவாகும். ஏன் உருவாகும் அப்படின்னா, எந்த உணவுப் பொருள் பசி இல்லாமல் சாப்பிட்றோமோ இப்போ என்னன்னா அது கழிவாக தான் கிரகிக்கப்படும். எப்போ அந்த கழிவாக கிரகிக்கப்படுதோ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து சில தொந்தரவுகள் ஏற்படுத்தும். என்ன சொன்னால் சளியாக பிடிக்கும். சில பேருக்கு அஜீரண மலச்சிக்கலாக ஏற்படுத்தும், சில வந்து அஜீரண கோளாறு ஏற்படுத்தும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலைகளை ஏற்படுத்தும். இது நம்மளாம் தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, பசிச்சு தாகம் எடுத்து நம்ம பண்ணேன்னு சொன்னால் இதுலேருந்து வெளியே வந்துடலாம். இப்போ சளி பிடிச்சா ரொம்ப சிரமப்படுவாங்க. நீங்கள் சிரமப்பட வேணாம், கொஞ்சம் நாளைக்கு அந்த பிடிச்ச சளி வெளியே போக தான் செய்யும். அது வரைக்கும் அந்த இருமல், அந்த தொண்டைக்காரல், இந்த மாதிரி கஷ்டங்கள், நெஞ்சு கொஞ்சம் பாரமாக இருக்கணும், அதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஏன் அப்படின்னா அது உடம்பே தன்னை தானே சுத்தப்படுத்தி வெளியே போயிட்டுருக்கு. அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்குது. நீங்கள் சளி பிடிக்கல, சளி வெளியே போயிட்டுருக்கு, அதுக்கு நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒருத்தரும் சளியிலேருந்து எல்லாருமே இதுலேருந்து வெளியே வந்துடலாம்.